நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் டூ செவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்துருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் டிஎன் எழுபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி உடுமலை ஆர்டியோங்க ரன்னிங் ஹவர்ஸ் ஏழ்நூற்றி எழுபது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கங்க ஸ்டாரிங் பவர் ஸ்டாரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது எப்சியோ கரண்டில் இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவ்வளோலாம் இருக்காங்க வண்டி ரோட் ரன்னிங்கே யூஸ் ஆகாத வண்டி தாங்க தோட்டத்துக்குள்ள மட்டும்தாங்க ஓட்டிகிட்டு இருந்துருக்காங்க வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கங்க திருப்பூர் மாவட்டத்தில் குண்டடத்துக்கு பக்கத்தில் இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க மற்ற விலாசம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க மகேந்திரால யோ டெக் பிளஸ்ல டூ செவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்தோதுமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே